ஹலோ மக்களே, வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கெளுத்தி மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. கெளுத்தி மீன் வந்து உயிரோடு இருக்குது பாருங்கள் மக்களே. இதை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். க்ளீன் பண்ண வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். இதை க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, வெள்ளைப்பூண்டு, தக்காளி, புளி கொஞ்சம். புளியை தண்ணியில் ஊற போட்டுக்கணும், அரிசி கழுவுன தண்ணியில். சட்டியை வச்சு எண்ணெய், நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி காஞ்சதும் வெந்தயம், சோம்பு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, தக்காளி எல்லாம் போட்டு வதக்கணும். கம்மா மீன் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. அதுவும் உயிர் மீன் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ எல்லாம் போட்டு வதக்கியாச்சு. வதக்கிட்டு தக்காளிலாம் நல்லா வதங்கணும். புளியை கரைச்சி வச்சுக்கிறணும். அரிசி கழுவுன தண்ணி ஊற்றி புளியை கரைச்சி வச்சுருக்கோம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் 3 ஸ்பூனு, மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டு நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கணும், பச்சை வாசனை போகிறதுக்கு. இந்த பாருங்க, எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு இந்த புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் அதில் ஊற்றி கொதிக்க விடணும். நல்லா கொதித்து மள மளன்னு கொதித்தோடனே மீனையும் போட்டு நல்லா கொதிக்க விட்டு எண்ணெய் பிரிஞ்சோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். கம்மா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க மக்களே, சாப்பிட்லாம். பாதி குழம்பு வச்சோம், பாதி வந்து வறுத்துட்டோம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு வறுத்துட்டோம் மக்களே. வாங்க மக்களே, சாப்பிட்லாம். நன்றி மக்களே.